வந்தா அப்பப்ப எனக்கு மெசேஜே வர மாட்டேது. என்ன ரீசன்னே தெரியல. என்ன பண்றதுன்னு எனக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சுத்தம். கிருபா ஈஸ்வரா. ஐயோ ராமா, நான் என்ன பண்றது? எப்ப பார்த்தாலும் இதே மாதிரியே ஆகுது. என்ன ரீசனே தெரியல. ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கணும். கடுப்பாகுது. மறுபடியும் இவ்வளோ நேரம் நான் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி மறுபடியும் இந்த வியூவர்ஸ் பிடிக்கிறதுக்குள்ள அப்பா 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 அப்படி ஆயிடும் எனக்கு. இப்ப லைக் பண்ணிட்டேம்மா. போங்க. என்னத்த லைக் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒரு லாங் லைவ் பண்ணலான்னு பார்த்தா லைவே பண்ண முடியல. அது இப்போ பாப்பா ஸ்கூல் போயிட்டு வந்தானா அவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. எல்லாமே நானே பண்ணிட்டு இருந்தேன். என்னால ராஜா ப்ரோ அப்படியே ஓர சிரிக்காதீங்க. அப்படியே உங்களுக்கு பல்லு தான் அப்படியே இழுப்பீங்க. அப்படியே உங்களுக்கு அப்படியே குதூகலமா இருக்கும்ல. இங்க நேரமே சரியில்லை போல இருக்கு. என்னப்பா நிறைய கிஸ்தி தான் படுது என் லைவ்ல. நிறைய பேர் வந்து கண்ணு வச்சுட்டு போயிடுறீங்க. கிருபா அக்கா, நமக்கு சேர்க்கை சரியில்லை. சனி பகவான் ராகு கேது நம்ம பக்கத்திலேயே இருக்காங்க. அதான் முன்னாடி தான் இருக்காங்க பாருங்க. அவங்கள தூக்குனா சரியா இருக்கும். ராஜா ப்ரோ கிருபா. என்ன பண்றது, இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு நமக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி ஓகே, லைவ்ல இத்தனை பேர் இருக்கீங்களே, எல்லாருமே லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. லைக் பண்ணதுக்கு மிக்க நன்றி. ஓகே கிருபா அக்கா. ஓகே, அப்புறம் Ramesh bro hi. Raja bro தங்கச்சி என்ன ப்ரோ, நான் கரெக்டா சொன்னனா இல்லையா? ரமேஷ் ப்ரோ என்ன பண்றீங்க? சாப்பிட்டா? ரமேஷ் ப்ரோ அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டே பாருங்க. I am Ramesh. Okay Manu bro hi, வணக்கம். ரமேஷ் ப்ரோ உங்க நேம் என்னோட நேம் ஐஷு. ஃபர்ஸ்ட் டைமா நம்ம லைவுக்கு வந்திருக்கோங்க எல்லாருக்குமே வணக்கம்.
ஃபர்ஸ்ட் டைமாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலை, ஓகேங்களா? சரவணன் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்றீங்க? ரமேஷ் ப்ரோ நீங்க சாப்பிட்டீங்களா? நான் இனிமே தான் சாப்பிடணும். பாப்பா ஸ்கூலுக்கு போயிருக்கா, அழைச்சிட்டு வந்து தான் சாப்பிடணும். You from? நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட், வேற எதுவும் இல்லை, மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். ஓகே. அப்புறம் ஷாமுவேல் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க ஷாமுவேல் ப்ரோ. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டே நம்ம சேனலை பாருங்க. ஓகே கிருபா, கிருபா அக்கா 100% கரெக்டா சொன்னேன். வர சங்கட சதுர்த்திக்கு பிள்ளையாருக்கு தேங்காய் வாங்கி உடைக்கணும். தம்பி உனக்காக சேர்த்து வேண்டிக்கிட்டு உடைக்கிறேன். நம்ம புடிச்ச எல்லா திருஷ்டியும் போயிடும். அததான் பண்ணணும். Ravi bro hi. Tamil hi. தமிழா? யாருங்க தமிழ்? ராஜா அக்காவும் தம்பியும் ரொம்ப பேசுறீங்க. யா யா, நாங்க அப்படிதான் பேசுவோம். நீங்க போய் நாராயண வேலை பாக்குறப்பெல்லாம் நாங்க எதுவுமே பேசாம உட்காந்து கேக்குறோம்ல. அப்ப நேத்துக்கு என்ன சொன்னீங்க? நம்ம வேலை வந்து கரெக்டா முடிஞ்சிட்டு நேத்துக்கு லைவ்ல சொன்னதை நான் பாக்கலன்னு நினைச்சீங்களா ராஜா ப்ரோ? நம்ம வேலை முடிஞ்சிட்டு சொன்னீங்கல்ல. Nandakumar bro hi, which place your area? ஏரியாலாம் சொல்ல மாட்டேன், மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். திரும்பா ஏன் இப்படி சிரிக்கிறீங்க? கார்த்திக் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. Ravi bro, you know Telugu? எனக்கு தெலுங்குலாம் தெரியாது ப்ரோ. ரவிக்குமார் எனக்கு உன்னை ஏன் ரவிக்குமார் ப்ரோ என்ன ஆச்சு? சங்கர் ப்ரோ ஹாய். கிருபா அக்கா தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செங்கலை எடுத்து ஒரு அண்ணாவோட மண்டையை உடைக்கணும் அக்கா. அவங்க கோச்சிக்க போறாங்க. முரளி ப்ரோ ஹலோ ஜி, உங்களின் அழகிய கூந்தலை முன்னாடி போட்டு லைவ் போடுங்கள் ஜி, மிகவும் அழகாக இருக்கும் ஜி. அப்படிங்களா Saravanan bro? Are you know English? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம். ஏன் சரவணன் ப்ரோ நீ இங்கிலீஷ்ல தான் பேசுவீங்களா? தமிழ்ல பேச மாட்டீங்களா? அஜய் ப்ரோ அக்கா சாப்பிட்டீங்களா? நான் இனிமே தான் சாப்பிடணும் அஜய் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மணிகண்டன் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க் எப்படி போகுது? அதை பத்தி சொல்லுங்க. நான் வந்து எத்தனை 6 நிமிஷம் ஆயிட்டு, மணி 3:07 ஆயிட்டு. சட்டுன்னு நேரம் போயிடுது. என்னதான் பண்றது?
என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்களா? நான் என்ன லைவ்ல இருக்கேன் சும்மா. சிவா ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. அஜய் ப்ரோ எந்த ஊர்? நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். சிவகுமார் ப்ரோ அக்கா எல்லாரும் சேம் டயலாக்கா? அட பொண்ணு எல்லாரும் சேம் டயலாக்குங்கிறீங்களா? அட போமா, எல்லாரும் சேம் டயலாக்ங்கிறீங்களா? ராஜா ப்ரோ தங்கச்சி நீ போன பிறகு அந்த லைவ்ல கிருபா என்ன சொன்னான் தெரியுமா? ஐஸ் அக்கா வேற அக்கான்னு சும்மாதான் சொல்றேன்னு சொன்னான். அப்படிலாம் என் தம்பி சொல்லியிருக்க மாட்டான். நீங்க நாராயண வேலையெல்லாம் பார்க்காதீங்க, நான் நம்ப மாட்டேன். அப்படியே சொன்னாலும் பரவாயில்ல, சரிங்களா? அஸ்லா ப்ரோ வணக்கம், வாங்க. செல்வகுமார் ப்ரோ ஹாய். கிருபா ராஜா அண்ணன். ஆதியும் நானே, அந்தமும் நானே, அன்பும் நானே, அரணும் நானே, அணுவும் நானே, பிரம்மாண்டமும் நானே, இருளும் நானே, மகா ஜோதியும் நானே, முதலும் நானே, முடிவும் நானே, சக்தியும் நானே, பராசக்தியும் நானே, காளியும் நானே, அக்கா அங்க அங்காளியும் நானேவா? எதுக்கு ப்ரோ அதை சொல்றீங்க? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படிங்களா? GV bro, Saravanan bro, ஐயோ. அஜய் ப்ரோ அக்கா மாமா வீட்ல இல்லையா? அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. அருண் ப்ரோ நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அருண் ப்ரோ? கிருபா அக்கா நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லை. ராஜா அண்ணா என்ன பொய் சொல்றாரு. நீ உன் தம்பியை நம்புறியா நம்ப மாட்டியா? ராஜா அண்ணனுக்கு பல்பு. ஜெயராஜ் ப்ரோ ஹாய், வணக்கம். மணி ப்ரோ ஹாய். கிருபா என் வயிறு அக்கா ரொம்ப thanks அக்கா. ஓகே. அருண் ப்ரோ உங்க நேம் என்னோட name Aishu. JK bro so cute. Okay. அப்புறம் கிஷோர் குமார் ப்ரோ உங்க நம்பர் வேணும். என் நம்பர் வச்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? பேஸ் ஹரி ப்ரோ ஐயோ ஏன் ப்ரோ வெங்கட் ப்ரோ உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்க மெசேஜ் பண்ணா என்ன அர்த்தம்?
ஹலோ ராஜபுர் தங்கச்சி, நீ உன் தம்பி பேச்சை மட்டும்தான் நம்புற, அண்ணன் பேச்சை நம்ப மாட்டியா? அண்ணன் பேச்சை உண்மையாவே நம்ப மாட்டேன். சிபி ப்ரோ ஹாய் வணக்கம். GV bro makeup very beautiful, thank you thank you thank you. Ajay bro அக்கா நீ திருநங்கையா? சூப்பர். என்ன ஊர் நீங்க? நான் Mayiladuthurai. Hi hello friend, okay I am fine. நீங்களே கேட்டீங்க, நீங்களே முடிச்சிட்டீங்க. கிருபா அக்கா கூல் டவுன் தம்பி பார்த்துக்கிறேன், பேட் கமெண்ட்ஸ் வந்தா. அப்படிங்களா? Hi how are you? YouTube income சொல்லுங்க, நிறையா பேருக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அதுக்கு வந்தாதானே நான் சொல்றதுக்கு, எனக்கு வரவே இல்லையே. அக்கா நீ கிருபா எதுக்கு அண்ணா? இப்போதான் டெலிட் பண்ண ஆளே காணோம். எதுக்கு அண்ணா பேச்சை நம்பணும்? ஒரு பேட் கமெண்ட் வந்தா பிளாக் பண்ண கணக்கு பாக்குறீங்களா? எல்லாரும் கேளுங்க அக்கா. You are very nice. Sangavi bro, Mayiladuthurai என்ன ஊர்? மயிலாடுதுறை எந்த ஊர்லாம் வேணாம். ராஜா ப்ரோ அது வந்து வந்துனா அது போக. ஜேகே எத்தனை லைக்? 3 like. Shankar bro hi friend, your name please. என்னோட நேம் ஐஷு. ஐஷ்னா ஐஷ்னா ஐஷ்தான். என்ன அது வந்து அண்ணன் கிருபா கேக்குறாங்க. சுந்தரமூர்த்தி ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? அதை பத்தி சொல்லுங்க கேட்போம். இன்னைக்கு லைவ் ரொம்ப மோசமா போச்சு போங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை லைவ் வந்தது, போர் அடிக்குது எனக்கு.
சந்தோஷ் ப்ரோ ஹாய் வணக்கம். உங்க பெயர் என்ன? என்னோட பேர் ஐஷு. ராஜா ப்ரோ தங்கச்சி. அப்ப நாங்க யாரும் பேட் கமெண்ட் பிளாக் பண்ணலையா? அப்ப பண்ணீங்க, இப்ப பண்ணீங்களா? இல்ல இல்ல. கார்த்தி ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஆனா கிருபா மாதிரி நீங்க கிடையாது. ஜேகே ப்ரோ ஃபீல் பண்ணாதடா, லைக் வரும். Okay thank you JK bro, ரொம்ப ரொம்ப நன்றி. மூர்த்தி ப்ரோ மிஸ் யூவா? என்ன இப்பதானே லைவ் வந்துருக்கு, அதுக்குள்ள மிஸ் யூங்கிறேன். பச்சையப்பன் ப்ரோ ஹோய் என்ன ஓய். சந்தோஷ் ப்ரோ ஹலோ. கிருபா என்ன அக்கா நீ சீக்கிரமா லைவ் வர மாட்டியா? சீக்கிரமா வந்திருக்கலாம். நேச்சர் பாய். எதுக்கு? நீங்கள் எல்லாரும் நலமா? நாங்க எல்லாரும் நலம். சாமுவேல் ப்ரோ ஹாய் ஹலோ வணக்கம். ஜெய் ப்ரோ நீ பீச். ராஜா ப்ரோ சிரிக்காதீங்க. Kathir bro hi how are you? நான் நல்லா இருக்கேன். பாலமுருகன் ப்ரோ சூர்யா பாடலாம் நான் வரலப்பா, என்னை விடுங்க, நான் பாடலாம் பாட மாட்டேன். சுந்தரமூர்த்தி ப்ரோ உங்க பெயர்? என்னோட பெயர் ஐஷு. இளையராஜாவா? ஹாய் வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? Hi hi Guru bro hi super. Kiruba அக்கா எங்க ஊர்ல கொடி ஏத்திட்டாங்க அக்கா. கொடி ஏத்திட்டாங்களா? ஓகே ஓகே. ஜேகே ப்ரோ உங்க வீடியோ சூப்பரா. ஓகே ஜேகே ப்ரோ ரொம்ப ரொம்ப நன்றி. தேவேந்திரன் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? பேசி பேசி என் வாய்ஸே போகுது. Ilaiyaraaja bro you so cute. Aishu அது ஐசு, அது ஜஸ்ஸுன்னு இது எழுதுறீங்க. ஐயா அது ராஜா ப்ரோ கிருபா அம்மா வராங்களாம் ஊர்ல இருந்து. பாலமுருகன் ப்ரோ உங்க நெகட்டிவ் ராஜேஷா ராஜஸ்தானான்னு கேக்குறீங்களா? ஐயோ ஐயோ என் ஊர் அதுவா அது? கிருபா இல்ல அண்ணா அம்மாக்கு லீவ் இல்ல. தேவேந்திரன் ப்ரோ சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? தப்பு தான். என்ன தப்பு தான்? தமிழ் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. லைவ்ல இத்தனை பேர் இருக்கீங்களே, எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டே பாருங்க நம்ம லைவை, ஓகேங்களா? லைக் பண்றதுக்குலாம் இப்படி கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. ஓகே.
தமிழரசன் ப்ரோ, ஒரு 6 மணி லைவ் வரலான்னு பார்த்தா என் பொண்ணு தூங்கவும் மாட்டேங்குது, லைவ் வரத்துக்கு விடவும் மாட்டேங்குது. நான் என்னதான் பண்றது? அபி அக்கா ஹாய். தமிழரசன் ப்ரோ என்ன பண்றீங்க? ராஜா சரி விடுங்கப்பா, கவலைப்படாதே, அடுத்த திருவிழாவுக்கு அம்மா வருவாங்க. அவ்வளோதான் இருப்பா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. ஹாய் அக்கா வணக்கம், சாப்பிட்டியா அக்கா? லைக் வேணுமா? கிருபா ராஜா அண்ணன் ஃபர்ஸ்ட் லைக் பண்ணு. தேவேந்திர ப்ரோ நீங்க எந்த ஊர்? கதிர் ப்ரோ ஹாய். அபி சரி ஓகே அண்ணன். ரஹீம் ப்ரோ ஹாய் அக்கா வணக்கம். வணக்கம் வாங்க, என்ன பண்றீங்க? சிரிக்காதீங்க ராஜா ப்ரோ. கோட்டை மலை போட்டிங்களா? ரொம்ப நன்றி சுந்தரமூர்த்தி ப்ரோ. கதிர் ப்ரோ செம்ம அழகா இருக்கீங்க. ராஜா லைக் பண்ணியாச்சு. தேவேந்திரன் ப்ரோ எல்லாருமே லைக் டன் டன்னுங்கிறீங்க, ஆனா யார் போட்டீங்க போடலங்கிறது வரைக்கும் எனக்கு தெரியல. ரஹீம் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது அப்படின்னு சொல்லுங்க கேட்போம். சரி டைம் என்ன? நான் வர கிளம்பணும். அப்போ ஒரு 2 மணிக்கு 2:30 மணிக்கு லைவ் ஆரம்பிச்சா இந்நேரத்துக்கு நல்லா போயிருந்திருக்கும். என் மேலதான் மிஸ்டேக். போய் சொல்லாத அண்ணா, நான் லைக் பண்ணையா? நீ லைக் பண்ணியா? அதான் எனக்கு டவுட்டாக தான் இருக்கு. ஜெயபால் ப்ரோ மேக்கப் சூப்பர். உங்க வீட்டில் ஏதாவது வேலை செய்யுங்க. உரிமையும் இல்லை, லைக் மட்டும் கேட்குறீங்க. நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வரோம், ஓகேங்களா? நீங்கள் அதை பற்றி எதுவும் பேச தேவையில்லை. சுந்தரமூர்த்தி ப்ரோ அண்ணா குத்திட ஐஸ். ஓகே சுந்தரமூர்த்தி அண்ணா, மூர்த்தி அண்ணான்னு கூப்பிட்றேன். தேவேந்திரன் ப்ரோ மலேசியா, மலேசியாவா? ஓகே. ஜேகே ப்ரோ இதுக்கப்புறம் எப்போ லைவ்டா? இதுக்கப்புறம் சாயங்காலம் லைவ் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எப்படி இருந்தாலும் நான் நைட் லைவ்னா 6 to 8 மணிக்குள்ள லைவ் முடிச்சிடுவேன். ஜேகே ப்ரோ. சுந்தரமூர்த்தி அண்ணா super. Okay Devendran bro like போட்டா போட்டா போட்டுட்டாங்க. அக்ஷயா ஆகாஷா ஹாய். ரவிச்சந்திரன் ப்ரோ சிங்கப்பூரா நீங்க? கிருபா நீ போய் உன் வேலையை பாருடா. உன்னை வந்து இப்ப யாராவது ஏதாவது கேட்டாங்களா? ராஜா கிருபா நீ லைக் பண்ணியா? கிருபா ஃபர்ஸ்ட் லைக் பண்ணிட்டாங்க. நீங்க என்ன அவங்கள கலாய்க்கிறீங்க? ராஜா ப்ரோ ஹாய் வணக்கம். ஜேகே ஓகேடா. ஓகே ஜேகே ப்ரோ. கிருபா ராஜா அண்ணன் நான் தான் first like. Jeeva bro no please. Akash ஏன் லைவ் போடுறீங்க இப்போ? எனக்கு போர் அடிக்கவே போறேன். ரவிச்சந்திரன் ப்ரோ கமலஹாசன் மலேசியா. சுந்தரமூர்த்தி அண்ணா ஸ்மைல் பண்ணுங்க. ராஜா ப்ரோ தங்கச்சி கிருபா லைக் பண்ணவே இல்லை, சும்மா போய் சொல்லுவான். அப்படிலாம் இல்லை, அவங்க தான் ஃபர்ஸ்ட் லைக் பண்ணது. மூர்த்தி ப்ரோ ஹாய் வணக்கம். காலை இது யாருப்பா அது புதுசா இருக்குது? புதுசா பார்த்தா புதுசா தான் இருக்கும். ஹாய் வணக்கம் வாங்க. டாம் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. பாணி ப்ரோ ரஜினிகாந்த் சிங்கப்பூரா? ஆறுமுகன் ப்ரோ ஹாய் அக்கா என்ன பண்றீங்க? நான் என்ன பண்றேன், லைவ்ல இருக்கிறேன். உங்க பேர் என்னன்னு சொல்லவே இல்லை. என்னோட பேர் ஐஷு. ராஜா ப்ரோ ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் அதிசயமா பண்ணிட்டே போல. சென்னை ப்ரோ என்ன சொல்ல வரீங்க? மூர்த்தி ப்ரோ அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. தமிழன் ப்ரோ ஹாய் வணக்கம். மூர்த்தி அண்ணா சுந்தர் அண்ணான்னு கூப்பிட ஐஷு. ஓகே சுந்தர் அண்ணா. ஓகே ஓகே, இனிமே சுந்தர் அண்ணானே கூப்பிடுறேன் ஓகேங்களா? ஆறுமுகம் ப்ரோ சாந்தகுமாரா? சாந்தகுமார் ப்ரோ முன்னாடி லைவ்ல வந்தீங்களா? அவங்க தானே நீங்க? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லைவ் போட்டப்ப நீங்க தானே வந்தீங்க. எப்படி இருக்கீங்க சாந்தகுமார் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? உடம்பு எப்படி இருக்கு அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. நீங்க லைவ் வரதே விட்டுட்டீங்க. நானும் உங்கள்கிட்ட எதுவும் மெசேஜ் பண்ணி கேட்கவும் முடியல. எப்படி இருக்கு உடம்பு? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அதை பத்தி சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன சாப்பாடு? எங்க வீட்டுல முட்டை குழம்பு. ஜேகே 60 பேர் லைவ்ல இருக்காங்க, ஆனா லைக் போட மாட்டாங்க.
பானு ப்ரோ ஹாய் ஐஸ், சாப்பிட்டீங்களா? நான் இனிமே தான் சாப்பிடணும். கிருபா நான் என்ன அக்கா சேனலுக்கும் லைவுக்கும் ரீல்ஸு எப்பவுமே லைக் கமெண்ட் பண்ணுவேன். நீங்க எல்லாரும் தான் லைக் பண்ணவே இல்லை. உங்க அக்காவுக்கு தெரியும். ஆமா தெரியும். முத்து ப்ரோ ஹாய். சுந்தர் ப்ரோன்னு சரி ஓகே சுந்தர் அண்ணா. சவுண்டு கேட்கல, சத்தமா பேசுங்க. இதுக்கப்புறம் பேசுனா வாய்ஸ் போயிடும். கிருபா அக்கா மேக்கப் ஓவர்ப்பா. சுந்தர் ப்ரோ அண்ணா எந்த ஊர் ஐஸ்? நான் மயிலாடுதுறை. முத்து ப்ரோ சாப்பிட்டீங்களா? இனிமேதான் சாப்பிடணும். சாந்தகுமார் ப்ரோ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சாந்தகுமார் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உடம்பு எப்படி இருக்கு அதை பத்தி சொல்லுங்க. உடம்பு பத்தி சொல்லுங்க. இப்ப எப்படி இருக்கு? சளியெல்லாம் சரியா போச்சா? அதை பத்தி சொல்லுங்க. இப்போதான் அக்கா புதுசா லைவா வந்து இருக்கேன். அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? சாய்ராம் உங்களுடன் ஸ்ரீ சாய்ராம். ராஜா தங்கச்சி என்னையும் அண்ணான்னு சொல்லு. உங்களுக்கு அப்படியே காமெடியா இருக்கும். ஸ்ரீ ப்ரோ மதியம் என்ன சாப்பாடு? மதியம் எங்க வீட்டுல முட்டை குழம்பு. எம்ஆர் ப்ரோ ஹாய் வணக்கம், வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? சாந்தகுமார் ப்ரோ அது ரொம்ப ஓவரா ஆகிட்டு ஒன்றும் பண்ண முடியாதாம். என்ன சாந்தகுமார் ப்ரோ இப்படி சொல்றீங்க? நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு உங்களுக்கு நல்லா ஆகும்னு சொல்லிட்டு இப்படியே இருந்தா என்னதான் பண்றது? கண்டிப்பா ஏதாவது வழி இருக்கும், முயற்சி பண்ணுங்க. விக்னேஷ் ப்ரோ அக்கா ஹாய் வணக்கம் வாங்க. நற்பவி ஹாய் வணக்கம். சுப்பு ப்ரோ ஹாய் வணக்கம். விக்னேஷ் ப்ரோ அக்கா லை ஃப்ரீ ஹேர் அண்ட் லாங் ஹேரா அக்கா? ஸ்ரீ ஹாய் ஹாய். லைக் போட்டாச்சு. எனக்கா தெரியும். லைக் போட்டா எனக்கா தெரியும். லைவ் போட்டா எனக்கா தெரியுமா? கிருபா அக்கா 28,000 சப்ஸ்கிரைப் வந்துருச்சு, கங்க்ராச்சுலேஷன் அக்கா. அது நேத்தே வந்துருச்சு கிருபா. சாந்தகுமார் ப்ரோ லாஸ்ட் வரைக்கும் டேப்லெட் சாப்பிடணுமா? அப்படிங்களா? சுப்பு ப்ரோ எந்த ஊர் நீங்க? நான் மயிலாடுதுறை. விக்னேஷ் ப்ரோ அக்கா வாங்க. என்ன பண்றீங்க விக்னேஷ்? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? சுந்தரன் அண்ணா சொல்லுங்க. ரொம்ப லைவ் ஐஸ் ரொம்ப நாளா உன்னை காணும் லைவ்ல ஐஸ். நான் இப்போது வருவேன், நீங்க தான் ஆளே காணும் சுந்தர் அண்ணா. சாந்தகுமார் ப்ரோ நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பாப்பா எங்க? பாப்பா ஸ்கூல் போயிருக்கா சாந்தகுமார் ப்ரோ. ஸ்கூல்ல இருந்து இப்போ 3 மணிக்கு அழைச்சிட்டு வரணும் நான். அசின் ஹாய் அக்கா, நான் இருந்து வீடியோ பாக்குறேன். அப்படிங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அசின்? சாப்பிட்டீங்களா? ராகுல் ஹாய். பாலமுருகன் ப்ரோ சுப்பு ப்ரோ, என்ன ஒர்க் பண்றீங்க நீங்க? நான் ஒர்க்குக்கெல்லாம் எங்கேயும் போகல. அன்பரசன் ப்ரோ ஹாய். கிருபா சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு, தம்பிக்கு ட்ரீட் இல்லையா? அட போகிருபா, நீ வர அந்த சோகத்தை ஏன் நீ கேக்குற? கோபி ஹாய். ஐஷு வணக்கம். வர்ஷா ஹாய் அக்கா ஃப்ரம் மலேசியா. என்னங்க மலேசியால வரீங்க? சாந்தகுமார் ப்ரோ கூப்பிட போலியா? கூப்பிட போகணும். மணி ஆயிடுச்சா? மணி ஆயிட்டு. ஆமா ஆமா, 3:26 ஆயிட்டா? நான் சரியா பார்க்கல சாந்தகுமார் ப்ரோ. கோபி ப்ரோ சாப்பிட்டீங்களா நீங்க? அன்பரசன் எந்த ஊர்? நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். கிருபா என்ன சோகம் அக்கா? நான் அப்புறம் சொல்றேன். அழகா இருக்கு. இப்ப வாட்ஸ்அப்ஸே கிடைக்க மாட்டேங்குதுப்பா, அதான் சொல்ல வந்தேன். அப்படியா? நான் லைவ்ல அதிகமா வருவதில்லை. அப்படிங்களா சுந்தர் ப்ரோ? சுந்தர் அண்ணா, சரி பரவாயில்ல விடுங்க. இதுக்கப்புறம் வர ட்ரை பண்ணுங்க. ஓகே. நீங்க எந்த இடம் அக்கா? நான் மயிலாடுதுறை. விக்கி ப்ரோ ஹாய் மேடம் வணக்கம். சுப்பு ப்ரோ நைட்டு சேனல் நியூவா? சேனல் நியூவாவா? கிருபா சரியா அக்கா. பச்சையப்பன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? வாங்க பச்சையப்பன், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? ராஜா ப்ரோ சிரிக்காதீங்க. செந்தில் ப்ரோ என்ன ஆச்சு? என்ன ஆச்சுன்னு திடீர்னு கேட்டேன், எனக்கு புரியல. எந்த ப்ராப்ளமா? எது ப்ராப்ளமா? அப்படி இல்லை, வாட்சர்ஸ் கிடைக்க மாட்டேது, அது சொல்ல வந்தேன். நீங்க அழகா இருக்கீங்க. ஓகே கிருபா. ராஜா அண்ணன் எப்ப எதுக்கு சிரிக்கிற? அவங்களுக்கு இதான் வேலை, சிரிக்கிறதா வேலை. விடுங்க கிருபா. நீங்க அவங்கள்ட்ட போய் பேசும்போது டென்ஷன் ஆகாதீங்க, விட்டு தள்ளுங்க. சரி ஓகே, நான் லைவை க்ளோஸ் பண்றேன். நான் போய் பாப்பா அழைச்சிட்டு வந்து மணி 3:30 ஆயிட்டு. ஓகே ஓகே, நான் லைவை க்ளோஸ் பண்றேன். எல்லாருக்கும் பாய் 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 பாய். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் லைவ் 6 மணி லைவ் இருக்கும். அப்படி இல்லைன்னா 5 மணிக்கு லைவ் இருக்கும். அப்போ நான் வரேன் கண்டிப்பா. நீங்களும் எல்லாரும் கன்ஃபார்மா வாங்க. ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய். நெக்ஸ்ட் லைவ்ல மீட் பண்ணுவோம். ஓகே. சுந்தர் அண்ணா சின்ன குழந்தை போல பேசுமா? சின்ன குழந்தை போல தான் உங்க இருப்பா. என்ன அக்கா? ஆமா டைம் ஆயிடுச்சு அக்கா. டைம் வந்து அதுதான் நான் பார்க்கவே இல்லை. எந்த ஊர்ல இருந்து பேசுறப்பா? நான் வந்து மயிலாடுதுறையில இருந்து பேசுறேன். பச்சையப்பன் ப்ரோ ஓகே. சரி ஓகே ஓகே, பாய் பாய் பாய். நான் நெக்ஸ்ட் லைவ்ல வரேன் கண்டிப்பா. எல்லாருக்குமே பாய் பாய். இவ்வளோ நேரம் ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் லைவ்ல நான் கண்டிப்பா நான் வரேன். நான் சாயங்காலம் ஒரு லைவ் கண்டிப்பா வந்து வருவேன். வர்றதுக்கு முயற்சி பண்றேன். கண்டிப்பா அதில் பேசிக்கலாம். ஓகே எல்லாருக்கும் okay okay, bye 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 bye. Okay tata tata. நான் லைவை க்ளோஸ் பண்றேன். நீங்களும் போய் பாருங்க. நான் போய் பாப்பா அழைச்சிட்டு டைம் ஆயிட்டு. ஓகே ஓகே கிருபா கவலைப்படாத அக்கா, வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாக வரும். எங்க வருது கிருபா? ஒண்ணு வரதுக்கே கஷ்டமா இருக்குது எனக்கு. நீயே ஒரு குழந்தை அப்படிங்களா? எனக்கு ஒரு குழந்தை. இதேதான் எல்லாரும் சொல்றாங்க. பரவாயில்ல. எந்த ஊருக்கு? நான் மயிலாடுதுறையில இருந்து பேசுறேன். Okay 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 okay, bye bye bye. இதுக்கப்புறம் யாரும் மெசேஜ் பண்ணாங்க இல்லையா? நான் லைவ் க்ளோஸ் பண்றேன். ஓகே எல்லாருக்கும் பாய் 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 பாய். ஓகே எல்லாருக்கும் பாய்.
அக்கா பார்த்தா குழந்தை மாதிரியா இருக்கு ஆண்டி மோசே. இருப்பா, என்ன நீயே கலாய்ச்சிட்ட போ, நான் லைவ் முடிக்கிறேன். போ, நான் கோவம் வந்துட்டு எனக்கு. அதான் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன். உன் கமெண்ட் படிக்காமலாம் இல்லை, படிச்சுட்டேன். ஓகேவா? அப்படியே மூஞ்சி அப்படியே எப்படி போகுது பாரா. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய் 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 பாய், டாட்டா. இந்த சிரிப்பு. டாட்டா டாட்டா டாட்டா.